DREAMLIFE PROPERTY சார்பாக அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். 1500 ரூபா ஃபைனல் ப்ரைஸில் இன்றைக்கி ஒரு ப்ராப்பர்ட்டியை REDHILLS பம்பத்துக்குளத்தில் 30 ஃபீட் ரோடு மேலே அமைஞ்சிருக்கக்கூடிய லேண்டை பார்க்க போகிறோங்க. இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே கரெக்டாக லொக்கேட் ஆகிருக்கு அப்படின்னா, நம்ம REDHILLS பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஜஸ்ட் 5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயும், அது மட்டும் இல்லாமல் காந்தி நகர் அவுட்டர் ரிங் ரோட்லேருந்து ஒரு 2.5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயும் ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. 61R bus வந்து நமக்கு கனெக்டிவிட்டி. REDHILLS டு ஆவடி போகக்கூடிய பஸ் ஸ்டாப்லேருந்து அப்படியே வாக்கபிள் டிஸ்டன்ஸில் நம்ம ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. அந்த பஸ் மெயின் ரோட்லேருந்து நம்ம ப்ராப்பர்ட்டியை ஃபுல்லாக கண்டினியூவாக கவர் பண்ணியிருக்கோங்க. அதை நீங்கள் பார்க்க முடியும். நல்ல ஒரு தார் ரோடோட நல்ல கனெக்டிவிட்டியும் நமக்கு நல்லாயிருக்கும். கார் போகக்கூடிய அளவில் நல்ல ஃப்ரீயான ஸ்பேஸோடு தான் நமக்கு ரோடு வித்தும் வந்து அமைஞ்சிருக்கு. இதுவும் 30 ஃபீட் ரோடு, நம்ம ப்ராப்பர்ட்டி இருக்கிறதும் 30 ஃபீட் ரோடு. இந்த ரோஸ் கலர் பில்டிங்க்கு அடுத்து இந்த லெஃப்ட்டு கட் ஆகுங்க. இதுவும் நமக்கு 30 ஃபீட் ரோடு. இந்த ப்ராப்பர்ட்டிக்கு நெக்ஸ்ட் ப்ராப்பர்ட்டி ரெண்டு பக்கமும் வீடுக்கு மத்தியில் நம்ம ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. அதையும் நீங்கள் பார்க்க முடியும். Overall 1057 square feet, 1057 square feet வந்து லேண்ட் ஏரியா. 19.6 வந்து ஃப்ரண்டேஜ், 19.6 நமக்கு ஃப்ரண்டேஜில், லென்த்து 53 லென்த்தில் நமக்கு இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. ரொம்ப பக்கத்தில் நல்ல வீடு இருக்கக்கூடிய, ரீசேலுக்கு ரொம்ப லோவஸ்ட் ப்ரைஸில் வந்துருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி தான் இந்த ப்ராப்பர்ட்டி. இடம் வந்து பார்த்திங்கன்னா REDHILLS பம்பத்துக்குளத்தில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. எல்லா கனெக்டிவிட்டியும் நியர்பை பஸ் ஸ்டாண்ட், ஹாஸ்பிட்டல்லேருந்து கிட்டேயே இருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டியை நேரில் விசிட் பண்ணுங்கள். இன்னும் இந்த ப்ராப்பர்ட்டியை பற்றியான டீட்டெயில்ஸ் உங்களுக்கு தேவைப்பட்டது அப்படின்னா இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். டாக்குமெண்ட்டும் கிளியராக இருக்குது, பட்டாவும் இருக்குங்க. அதே மாதிரி உங்களுடைய ப்ராப்பர்ட்டியை சேல்ஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சாலும் இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி உங்களுடைய டீட்டெயில்ஸை இதில் கொடுங்க. அதையும் நம்ம சேல்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். நீங்கள் தேடக்கூடிய ப்ராப்பர்ட்டியும் நம்ம சேனல் உள்ளே இருக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் ஃபுல்லாக விசிட் பண்ணி அதையும் பாருங்கள். அடுத்த ப்ராப்பர்ட்டியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.